ஹாய் ஹலோ வணக்கம். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விராட் கோலி இன்னும் ஒரு செஞ்சுரி அடிச்சார்னா இமாலய சாதனை ஒன்று படைக்க இருக்காரு. நீண்ட காலமா விராட் கோலி டெஸ்ட் போட்டிகள்ல சரியா விளையாடல அப்படிங்கிற விமர்சனங்கள் இருந்துச்சு. அதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில அவர் சதம் அடிச்சிருந்தாரு. அது ஆஸ்திரேலியா மண்ணில் எல்லா வித கிரிக்கெட் போட்டியிலுமே ஒட்டுமொத்தமா அவரோட 10வது சதமா அமைஞ்சிச்சு. மேலும் அந்த சதத்தின் மூலமா ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர்ல அதிக சதம் அடிச்ச வீரர்கள் பட்டியலில் முதல் இடத்தை சச்சின் டெண்டுல்கர் அவங்களோட பகிர்ந்து கொண்டாரு. சச்சின் டெண்டுல்கர் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர்கள்ல 65 இன்னிங்ஸ்ல 9 சதங்கள் அடிச்சிருக்காரு. விராட் கோலி தற்போது 44 இன்னிங்ஸ்ல 9 சதங்கள் அடிச்சு இந்த சாதனையை சமன் செஞ்சு இருக்காரு. இந்த சுச்சுவேஷன்ல இந்த தொடர்ல மீதி இருக்க 4 போட்டிகள்ல விராட் கோலி சதம் அடிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. குறிப்பா ரெண்டாவது டெஸ்ட் போட்டி நடக்க இருக்க அடிலைட் மைதானத்துல விராட் கோலி நல்ல பேட்டிங் ரெக்கார்டு வச்சிருக்காரு. அந்த கிரவுண்ட்ல மட்டும் அவரோட பேட்டிங் சராசரி 63 இருக்கு. ஸோ அவர் அந்த போட்டியில சதம் அடிக்கவும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்படி விராட் கோலி சதம் அடிச்சார் அப்படின்னா ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர்களில் அதிக சதம் அடிச்ச வீரர் அப்படிங்கிற இமாலய சாதனையை படைப்பாரு. இந்த பட்டியலில் ரிக்கி பாண்டிங் மற்றும் ஸ்மித் தலா 8 சதங்கள் அடிச்சு இரண்டாவது இடத்துல இருக்காங்க. மைக்கேல் கிளார்க் 7 சதங்கள் அடிச்சு மூணாவது இடத்துல இருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த தொடர்ல விராட் கோலி மேலும் 2 சதங்கள் அடிச்சார்னா டான் பிராட்மேனின் 76 வருட கால ரெக்கார்டை முறியடிப்பாரு. வெளிநாடு ஒண்ணுல அதிகபட்ச டெஸ்ட் சதம் அடிச்ச பேட்ஸ்மேன்கள் பட்டியலில் இவர் தான் முதல் இடத்துல இருக்காரு. அவர் இங்கிலாந்து மண்ணில் 19 போட்டிகள்ல 11 சதங்கள் அடிச்சிருக்காரு. விராட் கோலி ஆஸ்திரேலியா மண்ணில் 43 போட்டிகள்ல இது வரைக்கும் 10 சதம் அடிச்சிருக்காரு. இந்த டெஸ்ட் தொடர்ல மேலும் 2 செஞ்சுரி அடிக்கிற பட்சத்துல டான் பிராட்மேனின் 76 வருட சாதனையை விராட் கோலி முறியடிக்க வாய்ப்பும் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச்ல விராட் கோலி செஞ்சுரி அடிப்பாரா இல்லையா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.